ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பதினாலாவது வாரம் யாரை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் சேவ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இந்த வாரம் வெளியேறுவது பற்றிய ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பதினாலாவது வாரம் அப்படிங்கிறது சீசன் நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று சீசன்லேயும் முதல் சேவ் பண்ணப்பட்ட நபருக்கு தான் டைட்டில் வழங்கப்பட்டது. நான்காவது சீசனில் ஆரி அவர்கள் டைட்டில் அவருக்கு வழங்கப்பட்டது. ஐந்தாவது சீசன் ராஜு அவர்கள் டைட்டில் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆறாவது சீசன் அசீம் அவர்கள் டைட்டில் அவருக்கு வந்து வழங்கப்பட்டது. ஸோ இந்த வாரம் யார் அப்படின்ற ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் இந்த வாரம் கண்டிப்பாக சேவ் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் கமல் சார் இன்னைக்கு ஷோக்கு வருவாரா? என்னப்பா அப்படி சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா கலைஞர் நூறு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அது வந்து நாலு மணிக்கு ஆரம்பிக்குது. அவர் வந்து அங்கே போகணும் நாலு மணிக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் முன்னாடியே பிக் பாஸ் ஷோ முடிச்சுட்டு தான் வந்து போகணும் அப்படிங்கிறதுனால கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே சீக்கிரம் வந்து எழுப்பி அவங்களுக்கான அந்த ஒரு ரெடி பண்ணுறத வச்சுக்கிட்டு ஆறு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே முடிக்க போகிறாங்களாம். காலங்காலத்தில் ஆறு மணிலேருந்து மதியானம் மூணு மணிக்குள்ளே என்னென்ன முடிக்க முடியுமோ சாட்டர்டே சண்டே எபிசோட் கவர் பண்ணிட்டோன்னா நாலு மணிக்கு வந்து கலைஞருடைய நூறு ஃபங்க்ஷனுக்கு போயிடுவாங்க. என்ன திடீர்னு ஆறாம் தேதி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே ஃப்ளட்டுக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வச்சுருந்தாங்க. பட் அங்கே ஃப்ளட்டு வந்ததுனால யாரும் அங்கே வந்து ட்ராவல் பண்ண முடியல அப்படின்றதுனால, இன்னொன்று ஆக்டிவாக அவங்க வந்து இருக்கணும்ல, ஃப்ளட்டு வந்துச்சுன்னா போய் காப்பாற்றணும் அப்படின்றதற்காக அவங்க வந்து இறங்கி வரவே இல்லை. அதனால் அந்த டேட்டை வந்து தள்ளி போட்டாங்க. அது பிக் பாஸ் இந்த டேட்டா வந்து ஆயிடுச்சு, ஆறாம் தேதி ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கமல் சார் வந்து நாலு மணிக்கு வந்து அங்கே போகணும், ரஜினி சாரும் வந்து வராங்க அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து அவருடைய ஹோஸ்டிங் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரிங்களா? சரி, இப்போ பதினாலு வாரம் இந்த வாரம் யாரை சேவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு குரூஷியலான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ என்னதான் அர்ச்சனாவுடைய பிஆர், மாயாவுடைய பிஆர் அப்படி இருந்தாலும் மக்களுடைய ஓட்டின்படி தான் வந்து சேவிங் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு கிடைத்த தகவலின்படி அர்ச்சனாவுக்கு மேக்ஸிமம் ஓட் பேஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து கத தகவல் வந்து வருது. ஓகேங்களா? அப்படி வைத்து பார்க்கும் பொழுது அரங்கம் அதிர அர்ச்சனா you are saved, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஃபைனலிஸ்ட் அர்ச்சனா அப்படின்னு சொல்லி பேர் ஒலிக்கும் பொழுது அரங்கம் கண்டிப்பாக வந்து அதிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அர்ச்சனாவுக்கு பீப்புள் ஓட் ஒரு பக்கம் வந்து ஹெவியாக இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பிஆர் இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, என்னதான் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் ஓட்டு போடுறது மக்கள் தான், சரிங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் கண்டிப்பாக அவங்க இந்த வாரம் ஃபஸ்ட்டு சேவ் ஆனாங்க அப்படின்னா டைட்டில் வின்னர் அவங்க தான் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் யார் முதல் சேவ் ஆகிறாங்களோ இன்றைக்கி அவங்க டைட்டில் வின்னர் கன்ஃபார்மாக ஆகப்படுவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? So wait for the best. எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அப்படிங்கிறது ஓப்பனாகவே தெரியுது, ஹானஸ்ட்டாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அர்ச்சனாக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் சேவ் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது. சரி, வெளியேற்றம் பற்றி பேசும் பொழுது இரண்டு வெளியேற்றம்ல ஒன்று வந்து ஃபேர், இன்னொன்று அன்ஃபேர் அப்படின்றாங்க. ஃபேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு விஜய் வர்மா எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் விஜய் வர்மா இப்போ தூக்குறதுக்கு பிளான் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மணி ஒரு ஆப்ஷனில் இருக்காங்க தூக்குறதுக்கு, சரியா? ஆனால் மணிக்கு ஓட்ஸ் வந்து அப்பப்போ உழுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது விசித்ரா அம்மா அவங்களோட ஏஜ் கேட்டகரி இவ்வளோ தூரம் கூட்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓட்டு அந்தளவுக்கு இல்லை. ஸோ சேனல் வந்து டிசைட் பண்ணிவிட்டு ஓகே லாஸ்ட் வீக் வரக்க வந்துட்டாங்க போதும் அப்படின்ற மாதிரி தூக்கிட்டாங்க அப்படின்னா விசித்ரா வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போதைக்கு இருக்குது. பட் இன்றைக்கி ஷூட்டிங் ரொம்ப இயர்லியில் ஆரம்பிக்கிறதுனால நான் உங்களுக்கு பதினோரு மணிக்கு அதை பற்றின அப்டேட் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.